Hi my families, welcome to MRK lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி, ரொம்ப வீடியோஸ் போடலை, vlogs mini vlogs அதெல்லாம் எதுவும் போடலை. வீடியோ எடுக்கிற ஆள் இல்லை, அதனால தான் போட முடியல. பாப்பாவும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, என்னால் ஒருத்தினால் எடுத்து அப்லோட் பண்ண முடியல. கார்த்திகாவும் ஊருக்கு போயிட்டா, ஸோ லீவுக்கு, அதனால் அதுவும் போட முடியல. இப்போ ஸ்டாண்டு வாங்கியாச்சு. ஸோ இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். இது என்ன வீடியோனா ஃப்ரைடே ஈவினிங்க்கான வீடியோ தான். எப்போவுமே ஃப்ரைடே சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலு, வீட்டுக்கு ஒரு பிரசாதம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். எப்போ நாங்கள் பண்ண புண்ணியமோ தெரில, தொடர்ந்து ஒரு 4 வருஷம் அந்த பிரசாதம் நம்ம கைக்கு வந்துட்டுருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப thanks பண்ணிக்கிறது திருவண்ணாக்கு. ரொம்ப thanks அண்ணா. வீடியோ பார்க்குறீங்க, பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much. என்ன பிரசாதங்கிறது வீடியோவோட கடைசியில் இருக்குது, பாருங்கள். அப்புறம் ஒரு ரெக்வஸ்ட் கைஸ், வீடியோக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைப் இல்லைங்கிறதுனால சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. Please support us guys. இதுதான் தவக்கோல திருநீர். ரொம்ப சந்தோஷம். இதுதான் guys special. Thanks for வாட்சிங். Please support us guys. Bye.